கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் சின்ன ஒரு ரெண்டு ஏக்கரில் ஒரு மெடிக்கல் காலேஜ். இப்படி எல்லா கல்லூரியும் பார்த்தவன். ஆனால் இப்போ ரீசெண்டாக திருவள்ளூருக்கு போனேன். எனக்கு ஜேபிஆர் ஐயாவை தெரியும். அவரை வச்சு ஒரு விழாவெல்லாம் கூட நடத்தியிருக்கேன். என் மனைவி நிறையா விழா நடத்தியிருக்காங்க. கல்வி தந்தைன்னு பேர் வாங்கி எங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இன்ஜினியரிங் காலேஜ் முப்பத்தஞ்சு கல்லூரி இருக்குங்க. வளர்மதி அம்மா முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு வளர்மதி அம்மா காலேஜிலிருந்து திருமிகு முன்னாள் அமைச்சர் மு க அழகிரி அவர்களுடைய கல்லூரி Usilampatti மதுரையிலேருந்து திரு Viruthunagar க்கு போகிற பாதையில் இருக்குது. அது வரைக்கும் எல்லாம் விலைக்கு வாங்கிட்டார். எல்லா கல்லூரியும் சிறப்பாக நடக்குது. மருத்துவக் கல்லூரிகள், தனி பல்கலைக்கழகம், அவர் தொடாத துறையே இல்லை, எல்லாமே சூப்பர். காரணம், அவர் வந்து ஒரு போலீஸாக இருந்தவர், கல்வியாளர்களோட பழகினவர். மூணு வேளை சாப்பாடு, பெண்களோட பேசக்கூடாது, குடித்தா டிஸ்மிஸ்ஸு, எவனும் பைக்கு கா காரில் வரக்கூடாது, நான் அனுப்புகிற பஸ்ஸில் தான் வரணும், ஓ பின் ட்ராப் சைலன்ஸாக இருக்கணும். படித்தவன் பூரா கோடீஸ்வரனாகவும் உலகம் பூரா வேலை பார்க்குறான். பாருங்கள், ஒரு எஸ்எஸ்எல்சி படித்தவர், மீன் பிடித்து கொண்டிருந்தவர், அவர் மூளையில் உதித்த இது இன்னைக்கு கல்வியால் அவரால் பல லட்சம் பேர் இப்போ படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டியிருக்காருங்க. இங்கேருந்து பூந்தமல்லி போய் ஒரு பைபாஸ் போகும், வண்டலூர் போகலாம், ரைட்டில் திருவள்ளூர் போகலாம். இது இங்கே வண்டலூர்கிட்ட இருக்க பைபாஸ் அல்ல, அதுக்கு அங்கிட்டே ஒரு பைபாஸ் போட்டிருக்காங்க பிரமாண்டமாக. நேராக திருவள்ளூர் போயிடும். மூணு கிலோமீட்டர் நீளங்க நீளம்ங்க அவருடைய காம்பவுண்டு. முன்னாள் ஜெயலலிதா அவருடைய தோழி சசிகலா அவர்களும் நண்பர்களும் சேர்ந்து மிடாஸ் ஆலைன்னு வச்சுருக்காங்க. அதை அன்னைக்கு போகும்போது ஜேபிஆர் ஐயா கல்லூரியை பார்த்துட்டு அதை தான் நினச்சிக்கிட்டேன். ஒரு சாதாரண ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சம்பளம் வாங்கினவர் மூணு கிலோமீட்டர் நீளத்துக்கு இடத்த வாங்கி உள்ள மாட மாளிகை மாதிரி வெள்ளை மாளிகை மாதிரி தான் போகிறான் கட்டடங்கள். ஆயிரக்கணக்கான படிக்கிறாங்க. எங்கேருந்துனாலும் அவருக்கு பேஷன்ஸை கொண்டு வந்துடுறாரு. சிறப்பாக நிர்வாகம் பண்ணுறாங்க. கல்வி, இந்த கல்வியினுடைய விஷயத்தை தெரிந்து கொண்டு தான் இன்றைக்கி எந்த ஊர்லேயுமே நான் நான் வந்து அரசியல் பேச வரலைங்க, இந்த துறை கல்வியை பற்றி பேச வந்திருக்கேன். இன்றைக்கி இருக்க மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களும் சரி, இந்தியா முழுவதும் ஆளுகிற ஐயா மோடிஜி அவர்களும் அள்ளி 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 தர்றாங்க கல்வித்துறைக்கு. புது புது கட்டடங்கள், புது புது மத்திய அரசினுடைய ஆராய்ச்சி மையங்கள், புதிய பல்கலைக்கழகங்களை உருவாக்கிட்டே போகிறாரு. தினம் ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீமாக மத்திய அரசு அறிவிச்சுக்கிட்டே இருக்குங்க. எப்படித்தான் அதை கொடுக்க முடியுதோ தெரியலை. ஐயா அவர்கள், நம்முடைய ஸ்டா தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் கல்வித்துறைக்கு மாணவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா பிடிச்சிக்க மாதம் மாதம் ஆயிரம், வருஷத்துக்கு பத்தாயிரம் என்பது அவனுக்கு தேவையான துணிமணிகள் வாங்க, பேனா பென்சில் வாங்க, புஸ்தகம் வாங்க, ஒரு மருந்து வாங்கிக்கிற, ஒரு ஷூ வாங்கிக்கிற, எவ்வளவு பயனுள்ள திட்டம் அது. அதே ஒரு சின்ன திட்டம் தான். கல்வியில் ஒவ்வொரு மாதமும் அங்கங்கே பல்கலைக்கழகம், இப்போ புதுசாக ஒரு பல்கலைக்கழகம் தொடக்கணும், திருவா திருவாரூர்னு ஃபைல் போட்டு நம்ம மாண்புமிகு ரவி ஐயாவுக்கு அனுப்பியிருக்காங்க. இன்னும் ஒப்புதல் வரல. வந்துட்டு அங்கே ஒரு புது கலைஞர் பேரில் ஒரு பல்கலைக்கழகம் வரப்போகுது. அப்படி நூற்றுக்கணக்கான தனியார் அரசு பல்கலைக்கழகம் இருக்கிறது Tamilnadu தான். அப்படி எல்லா துறையிலையும் முன்னேறினதுனால தான் இவங்களுக்கு மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப்புகளையும் கல்வி கடன்களையும் கொடுத்து அவங்களுக்கு காலேஜுக்கு போயிட்டா டெஸ்ட் பண்ணுறது, அவங்களுக்கு வயிற்றுல பூச்சி இருக்குன்னு வந்தால் உடனே பூச்சி மருந்து, டிபி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதுக்குரிய மருந்து மாத்திரைகள், uniform free. Tamilnadu textile book வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணி விற்றுக்கிட்டு இருந்தால் லாபகரமான லிமிட்டட் க்ளோஸ் பண்ணியா விற்கவே கூடாது, நீ எல்லாத்துக்கும் இலவசமாக கொடுன்னு அது ஒரு வாரியமாக்கி பிரமாதமாக பிரிண்ட் பண்ணி இலவசமாக புக்கு. இப்படி எல்லா உதவிகளையும் செய்ததால் இந்தியாவிலேயே ஒரு சில மாநிலங்கள் தான் நமக்கு இணையாக இருக்குது, பிரமாண்டமான கல்வி மாநிலமாக ஆயிருக்கு. ஆனால் கல்வி வியாபாரமாகிவிட்டது. பணக்காரன் மட்டும்தான் ஜிஹெச்சில் படிக்க முடியும். ஏன்னா நீட்டு தேர்வில் அவன் பணம் வச்சுருக்கனால ஒன் இயர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து படித்து நீட்டை பாஸ் பண்ணிடுறான். பணக்காரர்கள் தான் அண்ணா பல்கலைக்கழகத்துலேயும் நம்முடைய எஸ்ஆர்எம் போன்ற பிரபல பள்ளி கல்லூரிகள்லையும் இடம் கிடைக்கிது. அபரிதமான ஃபீஸ் கட்டுறாங்க, ஸ்காலர்ஷிப் வாங்கிடுறாங்க, கல்வி கடன் வாங்கிடுறாங்க. ஏழை எளியவர்கள் அரசாங்க கல்லூரிகள்லையும் கிடைக்காம போய் பாலிடெக்னிக்கலையும் அல்லது ஐடிகளையும் படிக்கக்கூடிய அவல நிலை. இந்த இதை நான் இந்த எண்பத்தி நாலில் ஆரம்பித்தேன்னு சொன்னேன். இன்று வரைங்க தமிழன் கிறுக்கனாக இருக்கான், குடிச்சு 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 சாகுறான். படிப்பின் காரணமாக வருமானம். நான் இப்போ கூட நம்முடைய முற்றம் ஐயா அவர்களோட இந்த டிவி பேட்டிக்கு முன்னால் பேசிக்கிட்டு இருந்தேன். அண்ணே, உலகம் முழுவதும் எந்த நாடு எந்த மாநிலம் அதிக பேர் படிக்கிறாங்களோ, வளம் இருக்கோ, தோண்டுனா பெட்ரோல் வருதா, தோண்டுனா நிலக்கரி வருதா, அல்லது தங்கம் எடுக்க முடியுமா, இப்படி கல் உடைச்சி ஜல்லியாக்க முடியுமா, கல்லை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடியுமா அந்த மாநிலம், அல்லது நிறையா பேர் படித்து உலகம் முழுவதும் தமிழர்கள் மாதிரி வேலைக்கு போய் அங்கேருந்து எக்கச்சக்க பணம் வரணும். தமிழர்கள் இன்றைக்கி பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்கன்னு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. பதினாறு லட்சம் பேர் ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸர்கள் Tamilnadu டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. எவ்வளோ கோடி பணம் வருது மிலிட்ரியிலேருந்து? சம்பளம் அபரிதமான சம்பளம், சாப்பாடு போட்டு அந்த பணத்தை இங்கே அனுப்புகிறாங்க பெற்றோருக்கு, மனைவிக்கு. ரிட்டையர்டு அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் வாங்குகிற ஸ்காலர் இது பென்ஷன் வாங்குகிற அதிகாரிகள் எனக்கு தெரியும். அவங்க லேண்டு வாங்குறாங்க, நிலம் வாங்குறாங்க, ஒரு வாகனம் வாங்கி தொழிலை தொடங்குறாங்க, பிள்ளைகளுக்கு ஒரு தொழிலை வச்சு கொடுக்குறாங்க. அப்போ விவசாயம் நல்லாயிடுச்சு. எங்கு பார்த்தாலும் சாலை வசதிகள், ஏற்றுமதி இறக்குமதிக்கு வசதிகள், டேம்கள், விவசாயத்துக்கு அருமையான மாநிலம். நைட் அண்ட் டே இதுபோல் ட்ரெயினும் பஸ்ஸும் லாரிகளும் இது போகக்கூடிய ஒரே மாநிலம் தாங்க. பல மாநிலங்கள் நைட்டில் போகவே முடியாது. இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பைக்கில் நான் கொடுங்க, தனியாக போயிட்டு வந்துடுறேன், எந்த பயமும் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் இந்தியாவில் எந்த ஊருக்கு போனாலும் பஸ் இருக்குது, ட்ரெயின் இருக்குது. இப்படி பணம் வசதி அதிகமானதுனால தான் எல்லாம் குடிக்கிறான்.
செத்து போயிடுறான். வசதி படைத்தவன் யாரும் வயலுக்கு போய் உழுகிறதில்ல, நாற்று நடுறதில்ல, தன்னுடைய தொழிற்சாலையிலே வேலை பார்க்க மாட்டான். அப்பா இருப்பாங்க, மகன் இருப்பான், மருமகன் இருப்பான், சொந்தக்காரன் இருப்பான், சும்மா மேற்பார்வை பார்ப்பான். வடநாட்டுக்காரன் தான் வெல்டு அடிக்கணும், வடநாட்டுக்காரன் தான் க கலவை கலக்கணும், வடநாட்டுக்காரன் தான் பூசணும், வடநாட்டுக்காரன் தான் பெயிண்ட் அடிக்கணும், வடநாட்டுக்காரன் தான் வயரிங் பண்ணணும் அப்படின்னு ஆயிடுச்சு. கொத்தனார் ஆசாரியில் இருந்து பிளம்பர் வரைக்கும் எல்லாம் வடநாட்டுக்காரங்க. இந்த நிலைமை எப்படி என்ன ஆகும்? அப்படி அப்படிப்பட்ட ஒரு அவலனமான நிலை. எப்படித்தான் முன்னேறினாலும் படிப்பறிவு இருந்தாலும் படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டாங்க. பெண்கள் தான் இன்றைக்கி ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்காங்க ஜனத்தொகையில். ஐம்பத்து ஐம்பது முதல் அறுபது பர்சன்ட் படித்து வந்துட்டாங்க. எந்த கல்லூரிக்கு போனாலும் ஆயிரம் பேர் இருந்தால் அறநூறு பேர் பெண்கள், நானூறு பேர் தான் ஆண்கள். ரேங்க் ஹோல்டர் டென்த்தாக இருக்கட்டும், ப்ளஸ் டூவாக இருக்கட்டும், பாலிடெக்னிக்காக இருக்கட்டும், ஐடிஐயாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், அதிக மார்க் வாங்குறது பெண்கள்னு ஆகிப்போச்சு. அதிக பெண்கள் வேலைக்கு போக மாட்டாங்க. நல்ல வசதியானவனை கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைய பெற்று செட்டில்டு. கல்வியை பற்றி பேசும்போதே எனக்கு வருத்தமெல்லாம், படிச்சுட்டு பாதிப்பட்ட பெண்கள் வேலைக்கு போகாமல் தூங்குறாங்களே. கொஞ்சம் பேர் தான் வேலைக்கு வெளிநாட்டுக்கு, பத்து பர்சன்ட் கூட வெளிநாட்டுக்கு போகிறதில்ல. ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு தான் வேலையே கிடைக்கும். இன்றைக்கி ஒரு ஏறக்குறைய ஒரு கோடி பேர் படிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. எக்ஸாம் நிறைய எக்ஸாம் எழுதலாம், போட்டித் தேர்வுகள். Tamilnadu டில் டிஎன்பிஎஸ்சியிலேருந்து Tamilnadu யூனிஃபார்ம்டு சர்வீசஸ், அதாவது போலீஸ் வேலைக்கு போகிறவங்களுக்கு வரைக்கும் ஆள் எடுக்க மையங்கள் இருக்குது. இந்தியா முழுவதும் இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. ஒரு சிலர் மட்டும்தான் இந்தியா முழுவதும் இருக்க போட்டித் தேர்வுகள் எழுதுகிறாங்க. அது மாதிரி நம்ப மாட்டேங்க நண்பர்களே, நானே ஒரு புக் எழுதியிருக்கேன், ஸ்காலர்ஷிப் பெறுவது எப்படின்னு. இதுதான் ஒரு அவல நிலை. பொருளாதாரம் இல்லாதனால தான் கடனை வாங்குறாங்க, வீடை விற்கிறாங்க, நிலத்தை விற்கிறாங்க, செயினை அடமானம் வைக்கிறாங்க. மூணு ஏக்கர் நிலம் இருந்தால் ஒரு ஏக்கரை விற்று பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டிய நிலைமை. எதையுமே விற்க வேண்டாங்க. ம மத்திய அரசும் மாநில அரசும் வெளிநாட்டு அரசுகளும் டிவிஎஸ் சாரிட்டி லிமிடெட்லேருந்து Tata foundation, Lady Tata foundation, Reliance foundation மூவாயிரம் நாலாயிரம் கோடி அந்த அம்மா கொடுக்குது. அந்த அம்மா தான் அது எந்த வேலைக்கும் செய்கிறதில்ல, சமையல் கூட பண்ணுறது கிடையாது. கணவன் மனைவியோடு சாப்பிட வேண்டியது, மீதி நேரம் பூரா இந்தியா முழுவதும் என்னென்ன விவசாயம் இருக்குது, யார் யாருக்கு அவங்களுக்கு உதவி செய்யலாம், எந்தெந்த விவசாய கல்லூரிக்கு பணம் கொடுக்கலாம், எந்த புதிய கண்டுபிடிப்புக்கு உதவி செய்யலாம், எந்த ஊரில் காலேஜ் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கலாம் என்று இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ரிலையன்ஸ் முதலாளியுடைய மனைவி செயல்படுறாங்க. மூவாயிரம் நாலாயிரம் கோடி வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. அது மாதிரி ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனில் தொடங்கி எல்லா ஃபவுண்டேஷன்களும் கல்விக்கு கடனும் கல்விக்கு ஸ்காலர்ஷிப்பும் கல்வியாளர்களுக்கு கட்டடம் கட்டுவதற்கு உதவிகளும் கொடுக்குறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? பல லட்சம் என்ஜிஓக்கள், ஆல் இந்தியா முழுவதும் இருக்க என்ஜிஓக்கள். Ford foundation, Fulbright foundation America வில் இருக்குது. America வில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட என்ஜிஓக்கள் இருக்குது. இது ரெண்டு கல்விக்கு அதிக பணம் கொடுக்குற ஃபவுண்டேஷன்கள். உலகம் முழுவதும் ஆஃபீஸை போட்டு உலகம் முழுவதும் இருக்க மாணவர்களுக்கெல்லாம் அந்த ரெண்டு ஃபவுண்டேஷனும் கொடுக்குது. எல்லா நாட்டு அரசுகளும் இந்தியர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. காரணம், நம்ம இந்திய அரசு ஏழை எளிய நாடு நூறு நாட்டுக்காரங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. பார்த்துருப்பீங்க, எத்தனை கல்லூரிகளுக்கு போங்க, நீக்ரோக்கள் படிப்பாங்க.
முஸ்லீம் மாலத்தீவில் தொடங்கி இலங்கை வரைக்கும் உள்ள முஸ்லீம்கள் இங்கே படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பார்க்கலாம். ஸ்காலர்ஷிப் பெற்று வந்தவங்க. ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு பூரா நம்ம ஆட்கள் படிக்க வைக்கிறோம். நம்ம ஆட்கள் பூரா ஃபாரஸ்ட் பற்றி படிக்கணுமா, அந்த ஆப்பிரிக்கா நாட்டை பற்றிய விஷயங்கள் படிக்கணுமா, அது சம்பந்தமான படிப்புகள் விவசாயம் படிக்கணுமா, எல்லாத்துக்கும் அவன் ஸ்காலர்ஷிப் கொடுத்து கூட்டு போயிடறான். காமன்வெல்த் செக்ரட்டரியேட்டு ஒரு ஒரு லட்சக்கணக்கான பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. இந்த இருக்க கேரளாக்காரங்களும் பக்கத்தில் இருக்க மாநிலங்களும் பயன்படுத்துது. அந்த லிஸ்ட்டு பூராமல் அவங்க வெளியிட்டுறாங்க. அப்ளிகேட் போட்டதே நூறு பேர் தான் இருக்கான் தமிழன், அவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். வெற்றி பெற்று வர்றதில் மூவாயிரம் பேர்னா முப்பது பேர் தான் தமிழர் இருக்கான், மீதி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது பேர் இதர மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. அப்போ இதில் என்ன அர்த்தம்? இந்த ஸ்காலர்ஷிப் கொடுப்பது தமிழர்களுக்கு தெரியவில்லை. Tamilnadu அரசு கொடுக்கறதுலேயே பாதி தெரியும், பாதி தெரியாது. மத்திய அரசு நூறு வச்சுருக்காங்க.
இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
ஒன்றுமே செய்ய வேண்டாம் சார். ஆனால் ஐயா கேட்டது மாதிரி அருமையான கேள்வியை கேட்டாங்க. W W W scholarships in India ஒரு லட்சம் என்ட்ரி இருக்குங்க, ஸ்பேஸ் விடாதீங்க. Scholarships in India dot com மத்திய அரசு ஸ்காலர்ஷிப் ஒரு ஆயிரம் முழு விவரம் எப்படி அப்ளை பண்ணலாம் தனித்தனியாக நீங்கள் பார்த்து ஒரு நாளைக்கு பூரா பார்க்கலாம். Tamilnadu அரசு, மற்ற மாநிலங்கள், காமன்வெல்த் செக்ரட்டரியேட், ஐக்கிய நாடு சபையினுடைய யூனிசெஃப், வேர்ல்டு பேங்க், இந்தியாவில் இருக்க பெரிய எல்ஐசியிலேருந்து நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் வரைக்கும் நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட அரசாங்க நிறுவனங்கள், ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன்லேருந்து இங்கே Chennai யில் இருக்க கலைஞர் அறக்கட்டளை, ஜெயலலிதா அறக்கட்டளை, MGR அறக்கட்டளை, முரசொலி மாறன் அறக்கட்டளை, சன் ஃபவுண்டேஷன், ஹிந்து பத்திரிகையினுடைய ஹிந்து ஃபவுண்டேஷனில் தொடங்கி Chennai Tamilnadu முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருக்க தனியார் என்ஜிஓக்கள் என்னென்ன கொடுக்குது, எத்தனை ஜாதி சங்கங்கள் கொடுக்குது, எத்தனை ஸ்காலர்ஷிப் இருக்கோ அத்தனையும் இதில் வந்துடும். தனியார் கொடுப்பது, இந்தியாவில் Tamilnadu டில் இருக்க என்ஜிஓக்கள் கொடுப்பது, கிறிஸ்தவர்கள் கொடுப்பது, இந்துக்கள் கொடுப்பது, வெளிநாட்டுக்காரங்க இங்கே ஆஃபீஸ் போட்டு அரபியா நாடுகள் ஃபுல்லாக இங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை எல்லாரும் கொடுக்குறாங்க, அரபியன் கண்ட்ரிஸ். இப்படி சின்ன ஸ்காலர்ஷிப்லேருந்து ஐயாயிரம் ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் உள்ள வெளிநாட்டில் ஒரு இங்கே ஒரு அமெரிக்கன் காலேஜில், லயோலா காலேஜில், ஒரு கல்லூரியில் ஒரு பிஹெச்டி படித்த ப்ரொஃபஸர் இருக்கார். ஒரு விளம்பரம் வரும், America வில் இந்தியாவில் ப்ரொஃபஸராக இருந்து ஏழு வருடம் பணியாற்றியவர்களுக்கு ஆறு மாதம் இலவச பயிற்சி. அப்ளிகேஷன் போட்டால் ஐநூறு பேரை தேர்ந்தெடுப்பான். அங்கே உள்ள ஐம்பது மாநிலத்திலையும் பத்து பத்து பேர் ஆறு மாதம் தங்க வச்சு ஃப்ரீயாக சாப்பாடு போட்டு இன்சூரன்ஸ் கட்டி ஆட்டோ செலவுக்கு வரைக்கும் பணம் கொடுத்து இங்கே Chennai யிலேருந்து ஏறுறதுலேருந்து திருப்பி கொண்டு வந்து விடுற வரைக்கும் படிக்கிறதுக்கு America கொடுக்குது, England கொடுக்குது, ஆஸ்திரேலியா கொடுக்குது. அப்போ ஆசிரியர்களுக்கு உதவி, மாணவர்களுக்கு உதவி, நோயாளிகளுக்கு உதவி, மேல் படிப்பு படிச்சுட்டு வேலை பார்க்க விரும்புகிறவர்களுக்கு உதவின்னு ஸ்காலர்ஷிப்பும் கடன் கொடுக்குது நிறையா நிறுவனங்கள். இந்த ஸ்காலர்ஷிப் மாதிரியே கல்வி கடன்கள், ஜாதி சங்கங்கள் கல்வி கடன் கொடுக்குது, பேங்குகள் தனியார் பேங்குகள் கொடுக்குறாங்க, Tamilnadu பிற்பட்டோர் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் கொடுக்குது, Tamilnadu மைனாரிட்டிஸ் டெவலப்மெண்ட் கார் பொருளாதார முன்னேற்ற கழகம் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்குது ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம்னு. இப்படி தனியார் நிறுவனங்கள், வங்கிகள், மத்திய மாநில அரசு நிறுவனங்கள் என்று ஸ்காலர்ஷிப் நிறையா கொடுக்குறாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் இதை போட்டாலே இதில் நிறைய வெப்சைட்டுகள் வரும். இந்த ஸ்காலர்ஷிப்ஸ் இன் இந்தியாவில் அது அது மூலமாக பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ போட்டித் தேர்வு எழுதி எப்படி ஸ்காலர்ஷிப் வாங்க? சும்மா நான் நாடாருங்க, நான் பிசிங்க, வேறு எந்த தகுதியும் வேணாம், தாசில்தார் கொடுத்த பிசி சர்டிஃபிகேட்டு, நான் ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், எனக்கு இப்போ காலேஜ் போயிட்டேன், ஸ்காலர்ஷிப் கொடு, ரெடியாக இருக்காங்க. அந்த துறை பிற்பட்டோர் மிக பிற்பட்டோர் நலத்துறை ரெடியாக இருக்குது ஸ்காலர்ஷிப் வாங்க. ஒவ்வொரு காலேஜிலும் பிரிண்டட் அப்ளிகேஷன் இருக்குது, ஃபில்லப் பண்ண வேண்டியது, கையெழுத்து வாங்க வேண்டியது, அந்த கல்லூரி மூலமாகவே அனுப்பிட்டா உங்கள் அக்கௌண்ட்டுக்கே பணம் வந்துடும். நீங்கள் மாஜி இராணுவ வீரர் வீட்டு பிள்ளையா, இதே மாதிரி ஃபார்ம் இருக்குது, எழுதி அனுப்புனா முன்னாள் இராணுவ வீரர் நல டைரக்டர் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே பணம் அனுப்பிடுறாரு. ஊனமுற்றோராக இருக்கீங்களா, Tamilnadu ஊனமுற்றோர் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்குது, அந்த ஊனமுற்றோர் துறை இருக்குது, மாற்றுத்திறனாளிகள் துறை, அவங்க உங்களுக்கு வேண்டிய கல்வி கடன்லேருந்து தொழில் கடன்லேருந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. புஸ்தகம், நோட்டு, யூனிஃபார்ம் வரைக்கும் அந்த ஊனமுற்றோருக்கு அந்த துறை அள்ளி அள்ளி கொடுக்குது. ஃபோன் வாங்கி கொடுக்குது, காது கதால கல்வி வாங்கி கொடுக்குது. பிரா இது பிராய்லர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த பிரைலி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, மறந்து போச்சு. அது மாதிரி கண் தெரியாத ஒரு படிக்கிறக்குரிய புத்தகத்தை அடித்து கொடுக்குறாங்க. மூணு சக்கர வண்டி, ரெண்டு சக்கர வண்டி, பைக்கு என்று கோடிக்கணக்கான ரூபாயை மாற்றுத்திறனாளிகள் கொடுக்குது. சொல்லிக்கிட்டே போயிடலாம். அவ்வளவு கல்வி கல்விக்கு Tamilnadu அரசும் மத்திய அரசும் தனியார்களும் வங்கிகளும் எல்லாம் அள்ளி கொடுக்குறாங்க. இதை அனுபவம் இல்லாமல் இருக்காங்களே, இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்காங்களே, மக்களுக்கு தெரியலையே, விழிப்புணர்வு இல்லையே, போய் நகையை அடமானம் வச்சு, பண்டபாத்திரத்தை அடமானம் வச்சு, இடத்த விற்று கடை வாங்கி படிக்க வைக்கிறாங்களே, ஏன் இந்த உதவிகளை பயன்படுத்தக்கூடாது? எவ்வளவோ விளம்பரம் கொடுக்குது அரசு, மத்திய அரசு கொடுக்குது, மாநில அரசு கொடுக்குது, நான் சொன்ன நிறுவனங்கள் எல்லாம் விளம்பரம் கொடுக்குறாங்க. அவ்வப்போது எனக்கு நிறைய விளம்பரங்கள் வரும் அந்த ஸ்காலர்ஷிப்பை பற்றி. இன்னைக்கு காலையில் கூட பத்து புதிய ஸ்காலர்ஷிப் பற்றி எல்லா பேருக்கும் அனுப்பிட்டு தான் நான் அங்கே வந்தேன்.